ஹாசினி மார்க்கெட்ல காய்கறியை வாங்கிக்கிட்டு இருந்தா. காய்கறி வியாபாரம் பண்றதான அம்மாக்கு ஹாசினி பேரம் பேசுறத பார்த்து தலையே சுத்த ஆரம்பிச்சுது. அம்மாடி, கொஞ்சம் சீக்கிரமா காய்கறி எடு, இன்னும் நிறைய பேர் இருக்காங்கல்ல. அடுத்தவங்க இருக்காங்கன்னா என்ன பண்ண முடியும்? சரி, இந்த கத்திரிக்காய் எவ்வளோ? கிலோ 40 ரூபா. காய்கறி விற்கிறது என்னவோ நிலத்துல தான், ஆனா விலை மட்டும் ஆகாய அளவு உயர்ந்திருக்கு. 20 ரூபாய்க்கு கொடுங்க. ஏம்மா, எப்படிம்மா நான் 20 ரூபாய்க்கு கொடுக்க முடியும்? நீ கேட்கறதுல கொஞ்சமாவது நியாயம் இருக்கா? அப்ப கொடுக்க மாட்டீங்க. இங்க பாருமா, என்னாலெல்லாம் அவ்வளோ கொடுக்க முடியாது. வேணா 30 ரூபாய்க்கு கொடுக்குறேன். சரி சரி, தேவையில்லாம சண்டை போட்டுக்க வேண்டாம். நான் 30 ரூபாய்க்கே வாங்கிக்கிறேன். இதுக்கு மேல ரெண்டு பேரும் பேச வேண்டாம் அப்படி சொல்லிட்டு கொஞ்சம் காய்கறியை எடுத்து தராசுல வச்சாங்க அவங்க. சரிம்மா, உனக்கு எவ்வளோ கிலோ வேணும்னு சொல்லு. இருக்கிறது நானும் என் தங்கச்சி தான். எனக்கு வெறும் 1/4 கிலோ போதும். அம்மாடி ஹாசினி, வெறும் 1/4 கிலோ வாங்கறதுக்கா என்கிட்ட இவ்வளோ நேரம் பேரம் பேசுன? அப்படி திட்டிக்கிட்டே அவங்களும் ஹாசினிக்கு காய்கறிகளை கொடுத்தாங்க. ஹாசினி மட்டும் ஏதோ ஒலிம்பிக்கில் மெடல் வின் பண்ண மாதிரி கர்வமாக நடந்து போய்கிட்டு இருந்தா. வீட்டுக்கு போனா ஹாசினி வீட்டில் பார்த்தா அவளோட தங்கச்சி திவ்யா சோஃபால உட்காந்து வீட்டில் இருந்த எல்லா முட்டை கோழி எல்லாத்தையும் சமைச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருந்தா. இதை பார்த்தோன்னே ஹாசினிக்கு அதிர்ச்சி ஆயிடுச்சு. திவ்யா, என்ன இது? ஒரு வாரத்துக்கு முட்டை வாங்கி வச்சேன், ஒரே நாள்லையா சாப்பிட்டு தீப்ப? அக்கா நல்லா இருக்குக்கா, நல்லா சாப்பிடணும்னு இருந்தது, பசி வேற, அப்புறம் வாங்கிக்கலாம். ராத்திரி என்ன செய்ய போற? என்ன இப்பவே இவ்வளோ சாப்பிட்ருக்க திவ்யா நீனு, இதுல ராத்திரி வேற உனக்கு சாப்பாடு வேணுமா? ஆமாக்கா, இப்ப சாப்பிட்றது இப்போ, ராத்திரி சாப்பிட்றது ராத்திரிக்குக்கா அப்படி சொல்லிட்டு திவ்யா நல்லா சாப்பிட்டுக்கிட்டு இருந்தா. இப்படி ஹாசினி கஷ்டப்பட்டு உழைக்கிற எல்லாத்தையும் திவ்யா சாப்பிட்டே காலி பண்ணிக்கிட்டு இருந்தா. ஒரு நாளைக்கு ஹாசினி தேங்காவை உடைச்சிட்டு இருந்தா கிச்சன்ல. அப்ப திவ்யா அங்க வந்தா. அக்கா அக்கா, உனக்கு ஒரு விஷயம் சொல்லணும்க்கா. என்ன விஷயம் அது? அக்கா, இன்னைக்கு சண்டே இல்ல? ஆமா, இதுல என்ன? நாளைக்கு மண்டே, அதுக்கப்புறம் செவ்வாய்க்கிழமை, இதுல என்ன இருக்கு? அக்கா, அதுக்கு இல்லக்கா, இன்னைக்கு நம்ம பிரியாணி சாப்பிடலாமா அப்படின்னு திவ்யா கேட்டோன்னே ஹாசினி யோசிக்க ஆரம்பிச்சா. ஹாசினி பத்தி நல்லா தெரிஞ்ச திவ்யா அவகிட்ட, அக்கா ப்ளீஸ், அக்கா ப்ளீஸ் அப்படி ரொம்பவும் கெஞ்சினா திவ்யா. தங்கச்சி கெஞ்சினதுனால ஹாசினியும் ஒத்துக்கிட்டா. சரி சரி, பண்ணித்தரேன். அங்கே பூஜை ரூம் பக்கத்தில் தான் மசாலா டப்பா இருக்கு, சிக்கனுக்கு தேவையான எல்லாத்தையும் எடுத்துட்டு வா அப்படின்னு ஹாசினி சொன்னதோ திவ்யாக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்தது. என் அக்கானா அக்கா தான். அப்படி திவ்யாவை அக்காவை கொஞ்ச நேரம் கொஞ்சிட்டு அக்கா கேட்ட எல்லாத்தையும் எடுத்துட்டு வரதுக்கு அங்கிருந்து ஸ்டோர் ரூம்க்கு போனா. கொஞ்ச நேரம் கழிச்சு ஹாசினி மறுபடியும் கிச்சனுக்குள்ள வந்தபோது அங்கே 5 கிலோ அரிசி, சிக்கன், நிறைய மசாலா டப்பா எல்லாம் இருந்தது. இதை பார்த்தோன்னே வீட்டில் இருக்கோமா ஹோட்டல்ல இருக்கோமான்னு தோணுச்சு ஹாசினிக்கு. திவ்யா ஏன் இவ்வளோ எடுத்துட்டு வந்தான்னு ஹாசினிக்கு புரியல. ஐயோ திவ்யா, என்ன இவ்வளோ எடுத்துட்டு வந்திருக்க? அக்கா, பிரியாணிக்காகக்கா.
இருக்கிறது 2 பேர் தான், நமக்கு எதுக்கு இவ்வளோ அரிசி, இவ்வளோ சிக்கன், இவ்வளோ மசாலா எல்லாம்? அப்படி அங்கிருந்த எல்லா சாமானியும் பார்த்து திவ்யா கிட்ட ஹாசினி கேட்டா. அக்கா, பெரியவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னு உனக்கு தெரியுமா? எனக்கு எதுவும் தெரியாது, ஏன்னா என்கிட்ட எதுவும் சொல்ல அப்படின்னு சொன்னா ஹாசினி. அதுக்கு திவ்யா, நல்லா சாப்பிட்டாதான் ஆரோக்கியமா இருக்க முடியுமா? சாப்பிடணும்க்கா, சாப்பிட்றதுக்கு தானே வாழறோம். என்ன சொல்லியிருக்காங்க நான் சொல்றேன். உணவு தான் மருந்து, அதிகமாக சாப்பிட்டா அதுவும் விஷமாயிடும். அக்கா, அதிகமோ அல்பமோக்கா, எல்லாம் சாப்பிட்றதுக்கு தானே, சீக்கிரமா பண்ணு. அம்மா, அரை கேஜி சிக்கனையே நான் 3 வேளை சமைப்பேன், இப்போ எப்படி? அக்கா, நானே சமைக்கிறேன், நீ உக்காந்து பாரு அப்படின்னு ஹாசினி கிட்ட திவ்யா சொன்னதும் திவ்யாக்கு தலையே சுத்த ஆரம்பிச்சுது. வேற வழி இல்லாதனால உட்காந்துட்டு இருந்தா ஹாசினி. திவ்யா சமைக்கிறது அவளுக்கு தலையே சுத்த ஆரம்பிச்சுது. ஐயோ திவ்யா, இவ்வளோ பிரியாணி நீ யாருக்கு திவ்யா சமைச்சுக்கிட்டு இருக்க? அக்கா, எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன், நீ சும்மா இரு. அப்படி பிரியாணியை செஞ்சுக்கிட்டு இருந்தா திவ்யா. அதுக்கப்புறம் செஞ்ச பிரியாணியை அக்கா தங்கச்சி நல்லா சாப்பிட்டாங்க. கொஞ்சம் சாப்பிட்டதுக்கு அப்புறமா ஹாசினி அங்கேருந்து போயிட்டா. ஆனால் திவ்யா மட்டும் அவ செஞ்ச எல்லா பிரியாணியும் ஒரு கட்டு கட்டி கூல்ட்ரிங்க்ஸ் குடிச்சிட்டு அப்புறமா தூங்கி எழுந்திரிச்சா. நாட்கள் போச்சு. ஒரு நாளைக்கு ஹாசினி அவ நடத்திட்டு இருந்த நர்சரியில அங்க வர எல்லா கஸ்டமர்ஸ்க்கும் செடிகளை கொடுத்துக்கிட்டு வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருந்தா. அப்ப அவளுக்கு தாங்க முடியாத தலைவலி வந்தது. ஐயோ, இந்த தலைவலி வேற தாங்கலையே, என்ன பண்றதுனே தெரியல, நிறைய கஸ்டமர்ஸ் இருக்காங்க அப்படின்னு ஹாசினி யோசிச்சுக்கிட்டு இருக்கும் போதே அந்த இடத்துக்கு வெண்ணிலா வந்தா. அக்கா, இன்னைக்கு காலேஜ் லீவ் விட்டுட்டாங்க. அப்பாடா, நல்ல நேரத்துக்கு வந்த வெண்ணிலா, எனக்கு பயங்கரமாக தலை வலிக்குது, முடியவே இல்லை. கொஞ்ச நேரம் நர்சரியை நீ பார்த்துக்கிறியா? ஆ சரிக்கா, நீ போயிட்டு வா. ரேட்டெல்லாம் ஞாபகம் இருக்குல்ல திவ்யா? சீதாப்பழம் இப்போதான் வந்திருக்கு, அதோட செடி ஹைப்ரிட் வெரைட்டி வேற, அதை 450 ரூபாய்க்கு வித்துரு அப்படி சொல்லிட்டு ஹாசினி ரெஸ்ட் எடுக்க போயிட்டா. திவ்யா மட்டும் நர்சரியில உட்காந்து செடிகளை வியாபாரம் பண்ணிட்டு இருந்தா. அவ கை வச்ச நேரம் நிறைய வியாபாரம் நடந்துச்சு. அன்னைக்கு நல்ல லாபமும் வந்தது. காசை பார்த்தோன்னே திவ்யாக்கு ஏதாவது ஆர்டர் பண்ணி சாப்பிடணும் போல இருந்தது. கொஞ்ச நேரம் கழிச்சு டீ எல்லாம் குடிச்சிட்டு ரெஸ்ட் எடுத்துட்டு ஹாசினி மறுபடியும் நர்சரிக்கு வந்தா. அங்கே பார்த்தா திவ்யா பீஸா, பர்கர், சாண்ட்விச்னு எல்லாத்தையும் ஆர்டர் பண்ணி கட்டு கட்டிக்கிட்டு இருந்தா. திவ்யா இப்படி செய்யறத பார்த்தா ஹாசினிக்கு இன்னும் தலைவலி அதிகமாச்சு. ஹாசினியை பார்த்த திவ்யாவுக்கிட்ட, வாக்கா, வா, சிக்கன் பர்கர் சூப்பராக இருக்குக்கா அப்படின்னு சொன்னா திவ்யா. அதை கேட்டோன்னே ஹாசினி, ஏ திவ்யா, என்னடி இதெல்லாம்? அக்கா, நிறைய செடி வியாபாரம் பண்ணேக்கா, நிறைய காசு வந்தது, அந்த காசுல தான் சாப்பிட்டுட்டு இருக்கேன். இப்படி சம்பாதிக்கிற எல்லாத்தையும் நீ சாப்பிட்டே அழிச்சிருவ போல இருக்கே. இப்படியே சாப்பிட்டுக்கிட்டே இருந்தா நம்ம வாழறதுக்கு காசே இருக்காது. சேமிப்புன்னு ஒன்று இருக்கணும். நம்ம வீடு கட்டணும்னு ஆசைப்பட்டோம், அது வெறும் கனவா போயிடக்கூடாது திவ்யா. அக்கா, இன்னைக்கு ஒரே நாள்ல எல்லாம் தீர்த்தணுமா என்ன?
இங்க பாரு திவ்யா, ஒவ்வொரு நாளைக்கு நம்ம சேர்த்து வைக்கிறது தான் நமக்கு பயன்படும். அதில் தான் நம்ம எல்லாமே வாங்க முடியும், உன்னை படிக்க வைக்கவும் முடியும். உனக்கெல்லாம் சொன்னால் புரியாது. அப்படி ஹாசினி திவ்யாவுக்கு லெக்சர் எடுக்க ஆரம்பிச்சா. திவ்யா மட்டும் சாப்பிட்றத நிப்பாட்டாம சாப்பிட்டுக்கிட்டே இருந்தா. நான் இப்படி திட்டிட்டு இருக்கேன், நீ சாப்பிட்டுக்கிட்டா இருக்க? அக்கா, நீ தானக்கா சொன்ன காசை வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு. இப்போ சாப்பாடு எல்லாத்தையும் நான் எப்படி வேஸ்ட் பண்றது அப்படின்னு சொன்னா திவ்யா. அதை கேட்ட ஹாசினி கோவப்பட்டு, இப்படியே சாப்பிட்டு சாப்பிட்டு குண்டாகு நல்லா அப்படி திட்டிட்டு ஹாசினி பழையபடி நர்சரியில போய் எல்லாத்தையும் வியாபாரம் பண்ண ஆரம்பிச்சா. கொஞ்ச நேரத்துல சாப்பிட்டு சாப்பிட்டு திவ்யாக்கு ஹார்ட் அட்டாக்கே வந்துருச்சு. இதை பார்த்த ஹாசினி திவ்யா கொஞ்ச நேரம் நடிக்கிறா விளையாடுறான்னுட்டு நினச்சிக்கிட்டு, திவ்யா இந்த நாடகத்தெல்லாம் என்கிட்ட காட்டாத, கொஞ்ச நேரம் நிப்பாட்டுறியா அப்படின்னு சொன்னா ஹாசினி. திவ்யாவால வலி தாங்க முடியாம மயக்கம் போட்டு விழுந்துட்டா. சரி சரி, நான் உன்னை திட்டல, எந்திரி திவ்யா அப்படி ஹாசினி சிரிச்சுக்கிட்டே சொன்னா கூட திவ்யா எந்திரிக்கவே இல்லை. பதறி போன ஹாசினி திவ்யா கிட்ட போய், திவ்யா திவ்யா அப்படி ஹாசினி ரொம்ப பதறி போய் திவ்யாவை கூட்டிட்டு போய் உடனே ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணா. டாக்டர் திவ்யாவுக்கு ஆப்ரேஷன் பண்ணிக்கிட்டு இருந்தாரு. வெளியே ஹாசினி ரொம்ப பதட்டமா இருந்தா. அப்ப டாக்டர் ரகுராம் வெளியே வந்தாரு. டாக்டர், என் தங்கச்சிக்கு எப்படி இருக்கு?
Nothing to worry madam. உங்களோட தங்கச்சி நிறைய ஜங்க் ஃபுட் சாப்பிட்ருக்காங்க, அதனால கொலஸ்ட்ரால் அதிகமா இருக்கு, லைட்டா ஸ்ட்ரோக்கும் வந்திருக்கு. இப்ப எல்லாமே நாங்க ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு இருக்கோம். இந்த காலத்து பசங்க எல்லாம் ஜங்க் ஃபுட் நிறைய சாப்பிடுறாங்க, சரியா தூங்குறது இல்ல, மொபைல பாத்துக்கிட்டே இருக்காங்க.
அப்படி சொல்லிட்டு டாக்டர் அங்கேருந்து போயிட்டாரு. அவ சேர்த்து வச்சிருந்த காசு எல்லாத்தையும் ஹாசினி எடுத்துட்டு வந்து வெண்ணிலா ட்ரீட்மெண்ட்டுக்கு செலவு பண்ணா. இப்படி சேமிப்பு எல்லாமே அவங்களுக்கு கம்மி ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா திவ்யாவை டிஸ்சார்ஜ் பண்ணி வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தாங்க. திவ்யா தூங்கிட்டு இருந்தா, ஹாசினி சமைச்சுக்கிட்டு இருந்தா. அக்கா அக்கா திவ்யா அப்படி கூப்பிட்டதும் ஹாசினி அங்க வந்தா. என்னம்மா வேணும்? அக்கா சாரிக்கா, நீ சேர்த்து வச்ச எல்லா காசும் என்னால் கரைஞ்சிருச்சு. ஐயோ திவ்யா, எதுக்கு சாரி எல்லாம் சொல்ல? அந்த காசு உன்னை பொழைக்க வைக்க உதவி செய்யலைன்னா அப்புறம் எப்படி? நல்லா எல்லாம் சேர்த்து வச்சு நீ பொழைக்கலைன்னா அந்த காசுக்கு பிரயோஜனமே இல்லை. உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கவும் உன் குழந்தைங்களுக்கு நல்லா சொத்து சேர்க்கவும் தான் அந்த காசை நான் சேமிச்சு வச்சேன். அதுக்கு நீ உயிரோட இருக்கணும்ல திவ்யா. அக்கா, நான் உனக்கு ரொம்ப தொந்தரவு கொடுத்துட்டேன்ல, ரொம்ப ரொம்ப சாரிக்கா. உனக்கு எதுவும் ஆகாமல் இருக்கே, அதுவே போதும் எனக்கு. இந்த சாரி எல்லாம் எதுவும் வேண்டாமா. இவ்வளோ நாள் நான் என் ஆரோக்கியத்துக்கே முக்கியத்துவம் கொடுக்கலக்கா. இனிமேல் ஒழுங்காக சாப்பிட்டு ஃபிட்டாக இருக்கிற வழியை பார்க்குறேன் அப்படின்னு சொன்னா திவ்யா. அடுத்த நாள்ல இருந்து திவ்யா அவள் ஆரோக்கியத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்தா. நல்லா காய்கறியில சாப்பிட்டா. அதுக்கப்புறம் ஹெல்த்தியாகவும் ஃபிட்டாகவும் இருந்தா. ஹாசினி கூட திவ்யாவை எதுவும் சொல்றதில்ல. நல்லபடியாக வியாபாரத்தை அக்கா தங்கச்சிங்க சேர்ந்தே நடத்துனாங்க. நல்லாவும் சம்பாரிச்சாங்க. சந்தோஷமா இருந்தாங்க.
வீணா எப்ப பார்த்தாலும் அவ கைய தலையிலே வச்சுட்டு இருப்பா. எப்ப பார்த்தாலும் தலையை சொரிஞ்சுக்கிட்டு தலையில இருக்க பேனை குத்திக்கிட்டுன்னு இருப்பா. ஒரு நாளைக்கு வீணா வழக்கம் போல தலையை சொரிஞ்சுக்கிட்டே கிளாஸ்க்குள்ள வந்தா. இதை பார்த்த விமல்னு ஒரு பையன்,
டேய் வந்துட்டாடா மகாராணி, பேன்களோட சாம்ராஜ்யத்துக்கே இவதாண்டா ராணி. ஏமா வீணா?
ஏ விமல், அந்த பேனை எதுவும் சொல்லாதடா, அவ்வளோதான், அவ கோவப்பட்டு அவ தலையில இருக்க பேனை உன் மேல போட்டுருவா, உன் கதையே முடிஞ்சிரும்.
எனக்கு என்னவோ அப்படி தோணல ஜனனி. அவளுக்கு பசிக்கும் போதெல்லாம் ஒவ்வொரு பேனா எடுத்து சாப்பிடுவான்னு நினைக்கிறேன்.
அப்படி ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டும் ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் வீணாவை கிண்டல் பண்ணிக்கிட்டு அழ வச்சுக்கிட்டு இருந்தாங்க. வீணா ரொம்ப சோகமா கீர்த்தின்னு ஒரு பொண்ணு பக்கத்துல உட்காந்தா. ஆனா கீர்த்திக்கு அதுக்கு பிடிக்கல. வீணாவை பார்த்து கோவப்பட்டா கீர்த்தி. அவ வீணா கிட்ட, ஏ வீணா, எதுக்கு வந்து ஏன் பக்கத்துல உட்காந்துருக்கா? ஹா, உன் தலையில இருக்க பேனை ஏன் தலையில ஏத்தி விடதா வந்து உட்காந்துருக்கியா? ஏன் தலையும் ஒன்று மாதிரி ஆகணுமா என்ன? போய் பின்னாடி போய் உட்காருப்போ. அது இல்ல கீர்த்தி, தினமும் நான் தனியாக தான் உட்காந்துட்டு இருக்கேன் தெரியுமா? இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் இங்கே பக்கத்தில் உட்காந்துக்கிறேனே ப்ளீஸ். அப்படி ரொம்ப அப்பாவித்தனமாக கேட்டா வீணா. ஆனா கூட கீர்த்தி வீணா சொன்ன எதையுமே மதிக்காம, என்னது ஒரு நாள் உட்காந்துக்கிறியா? அதெல்லாம் ஒன்றும் தேவையில்ல, போய் பின்னாடி போய் உட்காருப்போ. அப்படி ரொம்ப கோவமா கீர்த்தி சொல்லவோ வீணாவும் வேற வழி இல்லை, எந்த சண்டையும் வேண்டான்னுட்டு பின்னாடி போய் உட்காந்துக்கிட்டா. இப்படி தினமும் வீணா தனியாகவே உட்காருவா கிளாஸில். அவளுக்கு அது கவலையாக இருந்தது. நாட்கள் போச்சு. ஒரு நாளுக்கு கிளாஸில் இருக்க எல்லா கேர்ள்ஸும் சேர்ந்தா ஷட்டில் ஆடலான்னுட்டு முடிவு பண்ணாங்க. வீணாக்கும் அவங்க எல்லாரோடையும் சேர்ந்து ஷட்டில் ஆடணும்னு ரொம்ப ரொம்ப ஆசையாக இருந்தது. அப்போ வீணா அவங்க கிட்ட உடனே போய் இப்படி கேட்டா, ஹே ப்ளீஸ்ப்பா, நானும் உங்களோட சேர்ந்து ஷட்டில் ஆடுறேனே, என்னையும் ஆட்டத்துக்கு சேர்த்துக்கோங்கப்பா. அப்படி வீணா ரொம்ப சாஃப்டாக எல்லார்கிட்டயும் கெஞ்சி கேட்டா. அதுக்கு அவங்க, நீ ஷட்டில் ஆட வரியா? ஷட்டில் ஆடணும்னா கையால் பேட்டை பிடிக்கணும், பேனை இல்லை. இல்லை கீதா, நான் கண்டிப்பாக விளையாடுவேன். அப்படி வீணா மறுபடியும் மறுபடியும் அவங்க எல்லார்கிட்டயும் கேட்டு கேட்டு பார்த்தா. ஆனால் கீதா ஒரு டஸ்டரை எடுத்துட்டு வந்து வீணா கிட்ட, ஹே வீணா, நீ எங்களோட சேர்ந்து ஷட்டில் ஆடணும்னா ஒரு கண்டிஷன் இருக்கு, அதில் நீ பாஸ் பண்ணிட்டேன்னா எங்கள் கூட விளையாடலாம், புரிஞ்சுதா? அப்படியா? அது என்ன கண்டிஷன்னு சொல்லு கீதா, நான் கண்டிப்பாக அதில் பாஸ் பண்ணுவேன். அப்படி ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக சொன்னா வீணா. ஆஹா, உனக்கு அவ்வளோ கான்ஃபிடென்ஸ் இருக்கா? சரி சரி, இங்கே பாரு, ஒரு 15 நிமிஷத்துக்கு இந்த டஸ்டரை நீ ரெண்டு கையால் பிடிச்சிக்கணும். ஏதாவது ஒரு கையை விட்டுட்டேன்னு வச்சுக்கோ, இந்த காம்படிஷனில் நீ கிடையாது, நீ தோத்துட்டேன்னு அர்த்தம், ஷட்டில் ஆட வரவே முடியாது. நீ இதில் பாஸ் பண்ணிட்டேன்னா எங்கள் கூட வந்து ஷட்டில் ஆடலாம் அப்படின்னு சொன்னா கீதா. ஆனால் இது வரைக்கும் வீணா அவ தலையிலேருந்து கையை எடுத்ததே இல்லை. பேனோட தொல்லை தாங்காம எப்பயும் தலையை சொரிஞ்சுக்கிட்டே இருப்பா வீணா. ஆனால் கீதா இப்படி சொன்னதுனால யோசிச்சு வீணா கீதா கிட்ட, ஆ சரி கீதா, நீ சொன்ன கண்டிஷனுக்கு நான் ஒத்துக்கிறேன், ஒரு டஸ்டரை கொடு.
அப்படின்னுட்டு வீணா சொன்னா. உடனே கீதா ஒரு டஸ்டரை எடுத்துட்டு வந்து வீணா கைக்கு கொடுத்தா. வீணா அவளோட ரெண்டு கையால அந்த டஸ்டரை பிடிச்சிக்கிட்டா. ஒரு 10 செகண்ட் தாண்டுச்சு. அவ்வளோதான், வீணாவால தலையை சொரியாம இருக்க முடியல. பயங்கரமா பேன் கடிக்க ஆரம்பிச்சுது அவளுக்கு. ஆனா எப்படியாவது இந்த காம்படிஷன்ல ஜெயிக்கணுன்றதுக்காக பல்ல கடிச்சுக்கிட்டு டஸ்டரை பிடிச்சிக்கிட்டு இருந்தா. <laughs> என்ன வீணா, தலையை அரைக்கணும் போல இருக்கா? உன்னால ஒரு நிமிஷம் கூட கையை தலையில வைக்காம இருக்க முடியாதே அப்படி எல்லாரும் கேலி பண்ணி கிண்டல் பண்ணி வீணாவை பார்த்து சிரிக்க ஆரம்பிச்சாங்க. வீணாக்கு பயங்கரமா பேன் கடிக்க ஆரம்பிச்சுது. தலையெல்லாம் அரிச்சுது. அவளால் அதுக்கு மேல முடியல. டஸ்டரை கீழே போட்டுட்டு ரெண்டு கையை எடுத்து தலையை சொரிய ஆரம்பிச்சா வீணா. இதை பார்த்த எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் அவளை பார்த்து சிரிச்சாங்க. <laughs> பாத்தியா வீணா, நான் தான் சொன்னேனே உன்னால முடியாதுன்னுட்டு. 10 செகண்ட் கூட உன்னால கையை தலையில வைக்காம இருக்க முடியல. நீ ஒரு மணி நேரம் பேட்டை பிடிச்சி எங்களோட ஷட்டில் ஆக்க போறியா? உன்னாலலாம் இது முடியாது, போமா போ. அப்படி எல்லாரும் மறுபடியும் வீணாவை பார்த்து கேலி பண்ணி கிண்டல் பண்ணி சிரிச்சாங்க. வீணா அதுக்கப்புறம் அழுதுகிட்டே போய் லாஸ்ட் பெஞ்சில் உட்காந்தா. கொஞ்ச நேரம் கழிச்சு பத்மா டீச்சர் அவங்க கிளாஸ்க்கு வந்தாங்க. பத்மா டீச்சர் ரொம்ப கோவக்காரங்க. அவங்களுக்கு அவங்க முடினா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அவங்க பின்னலை சரி பண்ணிக்கிட்டு கிளாஸ் எடுக்க ஆரம்பிச்சாங்க பத்மா டீச்சர். கொஞ்ச நேரம் கழிச்சு கிளாஸ்ல எல்லாரும் கவனிச்சிட்டு இருந்தாங்க. ஆனா வீணா மட்டும் தலையை சொரிஞ்சுக்கிட்டே இருந்தா. இதை பார்த்து கோவப்பட்ட பத்மா மிஸ் வீணா கிட்ட போய் இப்படி சொன்னாங்க. வீணா, வீணா, வீணா அப்படி 3 தடவை சத்தமா கூப்பிட்டாங்க வீணாவை. அவ்வளோதான், வீணா நடுங்கிக்கிட்டே எழுந்திருச்சா. T T T teacher. வீணா, அங்க கஷ்டப்பட்டு நான் பாடம் சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன், நீங்க ஹாயா உட்காந்து தலையை சொரிஞ்சுக்கிட்டு இருக்கியா? பேன் பார்க்க இல்லை தலை சொரியதான் ஸ்கூலுக்கு வரியா? பணம் கட்டிட்டு வீட்டிலே உட்காந்து தலை சொரிய வேண்டியதானே, அங்கேயே பேன் பார்த்துக்க வேண்டியதானே அப்படின்னுட்டு அந்த டீச்சர் வீணாவோட முடியை பிடிச்சி இழுத்து அவளை அடிச்சாங்க. அப்போ வீணா தலையில இருந்த முடியெல்லாம் டீச்சரோட சாரியில ஏறிக்குச்சு. அதை கவனிக்காம இருந்தாங்க பத்மா டீச்சர். அவங்க சாரிலேருந்து முடிக்கு போச்சு அந்த பேனு. அவங்க பாட்டுக்கு வழக்கம் போல கிளாஸ் எடுத்துட்டு இருந்தாங்க. இப்படி தினமும் பத்மா டீச்சர் வீணாவை ஏதாவது சொல்லி திட்டுறது, அவளை பிடிச்சி அடிக்கிறதுன்னுட்டு எப்போ பார்த்தாலும் அவளை அவமானப்படுத்திக்கிட்டே இருந்தாங்க. வீணாக்கு இதெல்லாம் நடக்கிறத பார்க்கவே கஷ்டமா இருக்கும். ஒரு நாளைக்கு ரொம்ப அழுதுகிட்டே வந்தா வீணா வீட்டுக்கு. வீணா சோகமா இருக்கிறத பார்த்த வீணாவோட அப்பா அவகிட்ட,
அம்மாடி வீணா, எதுக்குமா அழற? என்ன ஆச்சு, ஏன் அழற?
அப்படின்னு வீணாவோட அப்பா அவளை கேட்கவும் நடந்த எல்லா விஷயத்தையும் அழுதுகிட்டே அப்பா கிட்ட சொன்னா வீணா.
அப்பா, எனக்கு எல்லாரும் என்னை பார்த்து அவமானப்படுத்துறாங்க, கிண்டல் பண்ணி சிரிக்கிறாங்க. என் தலையில இருக்க பேனெல்லாம் என்னை கடிச்சிட்டே இருக்குப்பா. எப்போ பார்த்தாலும் தலை சொரிஞ்சுக்கிட்டே இருக்கேன்னு கிண்டல் பண்ணுறாங்கப்பா. என்னால் தாங்க முடியல, பேசாம என்ன கொன்னுடுங்கப்பா ப்ளீஸ். பொண்ணோட கவலையை புரிஞ்சுக்கிட்ட அவ அப்பா வீணாக்கு மொட்டை அடிச்சு விட்டாரு. வீணாக்கு அப்பதான் நிம்மதியா இருந்தது. பேன் கடியிலேருந்து தப்பிச்சா வீணா. அவளுக்கு சுதந்திரமா இருக்கா மாதிரி தோணுச்சு. ரொம்ப சந்தோஷமா அடுத்த நாள் ஸ்கூலுக்கு போனா வீணா. டஸ்டரை ரொம்ப நேரம் தன்னோட ரெண்டு கைகளால பிடிச்சிட்டு இருந்தா. வீணாவை பார்த்து எல்லாருமே அதிர்ச்சியானாங்க. அவ ஃப்ரெண்ட்ஸ் முன்னாடி ரொம்ப சந்தோஷமா நின்னா வீணா. ஆச்சரியமா பார்த்த எல்லார்கிட்டயும் வீணா இப்படி சொன்னா, பாத்தீங்களா, நான் ஒரு நிமிஷம் கூட டஸ்டரை பிடிக்க மாட்டேன்னு எல்லாரும் சொன்னீங்களே, இப்போ 20 நிமிஷமா பிடிச்சிட்டு இருக்கேன். இப்பயாவது என்ன உங்களோட விளையாட சேர்த்துக்கிறீங்களா? அப்படி எல்லார்கிட்டயும் என்னை விளையாட சேர்த்துக்கோங்கன்னு ரொம்ப அன்பா கேட்டா வீணா. கிளாஸ் ஆரம்பிச்சுது. வீணா போய் லாஸ்ட் பெஞ்சில் வழக்கம் போல உட்காந்துக்கிட்டா. பத்மா டீச்சர் கிளாஸ்க்குள்ள வந்தாங்க. அவங்க தலையில தான் இப்போ பேன் வந்துருச்சே. தலைய கையால சொரிஞ்சுக்கிட்டே இருந்தாங்க பத்மா டீச்சர். கோமா அவங்க வீணா கிட்ட வந்து, வீணா, இன்னைக்காவது நான் பாடம் நடத்தும் போது நோட்ஸ் எடுப்பியா இல்லையா? இல்லை முடியே இல்லாத உன் மொட்டை மண்டைய சொரிஞ்சுக்கிட்டு இருப்பியா அப்படின்னு டீச்சர் கேட்டாங்க வீணா கிட்ட. அப்போ வீணா கொஞ்சம் பயந்துக்கிட்டே டீச்சர் கிட்ட, இல்லை டீச்சர், நான் ஏற்கனவே எழுத ஆரம்பிச்சிட்டேன், வேணும்னா கொஞ்சம் பாருங்க அப்படின்னு வீணா அவளோட நோட்ஸை காட்டினா. பத்மா அதை பார்த்து ஆச்சரியப்பட்டாங்க, கோபமும் பட்டாங்க. எந்த தப்பும் இல்லாத அவ நோட்ஸை பார்த்துட்டு டீச்சர் வீணா கிட்ட, என்ன வீணா எழுதி வச்சிருக்க, தப்பு தப்பா எழுதியிருக்க, பார்த்து தானே எழுதுற, பார்த்து எழுதும் போது கூட உனக்கு தப்பு வருமா என்ன, என்ன எழுதி வச்சிருக்கன்னு பாரு அப்படின்னு டீச்சர் கத்துனாங்க. அப்ப வீணா பயந்துக்கிட்டே அவங்க கிட்ட, இல்ல டீச்சர், நான் எதுவுமே தப்பா எழுதலையே, இல்ல அப்படி பயந்துக்கிட்டே சொன்னா வீணா. அப்ப பத்மா டீச்சர் ரொம்ப கோவமா தலையை சொரிஞ்சுக்கிட்டே, என்ன வீணா, என்கிட்டயே எதிர்த்து பேசுறியா? என் தலையில உன் தலையில இருக்க பேனை ஏத்தி விட்டதும் இல்லாம என்னை எதிர்த்து வேற பேசுறியா நீனு அப்படி வீணாவை அடிச்சாங்க டீச்சர். இப்படி தினமும் வீணாவை திட்டுறது அடிக்கிறதுன்னு இருந்தாங்க பத்மா டீச்சர். கொஞ்ச நாட்கள்ல பத்மா டீச்சரோட தலையில பேன் அதிகமாயிட்டே இருந்தது. அவங்க ரெண்டு கையால தலையை எப்ப பார்த்தாலும் சொரிஞ்சுக்கிட்டே இருந்தாங்க. கிளாஸ் எடுக்கலாம், வீணாவை திட்டலாம் நினைச்சா கூட அதுக்கு கூட அவங்களுக்கு தெம்பில்லை. ஏன்னா பேன் கடிச்சு கடிச்சு தலையை சொரிஞ்சுக்கிட்டே இருந்தாங்க பத்மா டீச்சர். அவங்களால பேன் தொல்லையை தாங்க முடியல, யாரோடையும் பேச முடியல, தூங்குனா தூக்கம் வரல, பேன் தொல்லையா இருந்தது. அவங்க வீணா கிட்ட ஒரு நாளைக்கு, வீணா, இவ்வளோ நாள் நீ எப்படிமா இந்த பேன் தொல்லையை சமாளிச்ச? உன்னை புரிஞ்சுக்காம எவ்வளோ நாள் நான் தப்பா திட்டிட்டேன், அடிச்சிட்டேன், மன்னிச்சிடுமா. பத்மா டீச்சர் அவங்க தப்பை உணர்ந்த அடுத்த நாளே அவங்களும் மொட்டை போட்டுட்டு கிளாஸ்க்கு வந்தாங்க. அன்னிலிருந்து பத்மா டீச்சர் வீணாவை திட்டுறதே இல்லை. வீணா சந்தோஷமா இருந்தா. அவ ஃப்ரெண்ட்ஸோட விளையாடிக்கிட்டு நல்லா படிச்சுக்கிட்டு சந்தோஷமா இருந்தா வீணா.